அஞ்சனாநந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீஷம் அக்ஷஹந்தாரம் வந்தே லங்காபயங்கரம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது 197வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இது போலவே நீங்கள் மீண்டும் ஆதரவை தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை நான் தொடங்குகிறேன். இந்த தடவை என்னன்னாக்கா, இந்த பௌர்ணமி அன்னைக்கு கர்நாடகாவில் என்ன பண்ணாங்கன்னா ஹனுமன் ஜெயந்தின்னு கொண்டாடுறாங்க. ஆக்சுவலி கர்நாடகாலாம் இந்த சித்திர மாசத்துல வருகிற, அதாவது கன்னட சித்திர மாசத்துல வருகிற அந்த பௌர்ணமி இருக்கிறது இல்லையா, அதை வந்து சைத்திர பௌர்ணமி, அதை வந்து ஹனுமன் ஜெயந்தியாக கொண்டாடுகிறார்கள். ஸோ அதனால என்ன பண்ணிருக்கோம்னாக்கா, ஹனுமனை பற்றி ஒரு பாடல், அதாவது ஹனுமனை போற்றி கிடையாது, இது ஒரு வித்தியாசமான பாடல். அதாவது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த புரந்தரதாசராகட்டும் கனகதாசராகட்டும் இவர்கள்லாம் வந்து ராமாயணத்தை வந்து அப்படியே மொழிபெயர்த்திருக்கிறார்கள், கன்னடத்துல பாடல்களாக வடித்திருக்கிறார்கள் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளாவே நிறைய பாடல்களை வச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன். அதை ஒரு ஆராய்ச்சி பண்ணணும்னு கொஞ்சம் பேர் பண்ணிட்டும் இருக்காங்க. அந்த வகையில தான் இந்த தடவை என்ன பண்ணிருக்கோம்னா, ஒரு பாடல் வந்து என்னகந்தா ஹள்ளிய ஹனுமா அப்படின்னு ஒரு பாடல் வந்து கனகதாசருடைய பாடல். போன தடவை நம்ம கனகதாசர் பாடல் தான் எடுத்துக்கிட்டோம், இந்த தடவை நம்ம கனகதாசர் பாடல் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். என்னகந்தா ஹள்ளிய ஹனுமா அப்படின்னு ஒரு பாடல் தான். இந்த பாடல் எப்படின்னாக்கா, இது வந்து சுந்தரகாண்டத்துல நடந்த ஒரு நிகழ்ச்சியை தான் இந்த பாடல் குறிக்கிறது. ஒரு கான்வர்சேஷன், இன்னும் சொல்ல போனா மோனோலாக். அதாவது இங்கேருந்து ஹனுமார் வந்து சீதையை தேடி இலங்கைக்கு செல்கிறார். இலங்கையிலே அசோகவனத்திலே சீதையை காண்கிறார். அப்போ அவருக்கு வந்து ஹனுமனின் மேலே நம்பிக்கை வருவதில்லை, ஏதோ ராவணன் சூழ்ச்சி என்று நினைக்கிறார். அப்போ அந்த கணையாழியை கொடுத்து சீதையை நம்ப வைத்து அவரிடம் செய்தியை கூறுகிறார். அப்போ வந்து சீதை மனம் மகிழ்ந்து ஹனுமனை பார்த்து பேசுகிறாள். அந்த ஒரு கான்வர்சேஷன் தான் இந்த பாட்டு. இந்த பாட்டு முழுதுமே ஹனுமனிடம் சீதாதேவி ராமனை பற்றி விசாரிப்பது. அதாவது எப்படி விசாரிக்கிறாருனாக்கா, அவரு அயோத்தியால இருக்கும்போது எப்படி இருந்தாரு, ராஜா மாதிரி இருந்தாரு, காட்டுக்கு வந்தப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டாருப்பா, இப்ப எப்படி இருக்காரு, இது மாதிரி அதை கம்பேர் பண்ணி பண்ணி அந்த ஹனுமனிடத்திலே அவருடைய சேமம் எப்படி இருக்கிறது, சுகமாக இருக்கிறாரா, மிகவும் மெலிந்து விட்டாரா, எப்படி இருக்காரு, இப்படி அவர் நிலைமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத கேட்கறது தான் இந்த பாடல். இந்த பாடலை வந்து திரு அனந்த்குமார் பாட்டீல் அவர்கள் பாடியிருக்கிறார். இந்த அனந்த்குமார் பாட்டீல் பத்தி நம்ம சொல்லவே வேணாம். இவர் தான் வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மென்டார் மாதிரி. இதுல இந்த ஒரு ப்ராஜெக்ட், இந்த தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் போயிட்டு இருக்குனாக்கா இதுக்கு மெயினா பின்னாடி இருக்கிற இவர் தான். நான் காட்டுறதை விட அதிகமான ஒரு இன்ட்ரெஸ்ட் அவர் அதில் காட்டுவார்.
அடுத்த பாட்டு என்ன, அடுத்த பாட்டு என்னன்னு கேட்கறது, என்னை வந்து மீண்டும் மீண்டும் நல்லபடியாக செய்ய தூண்டுவது, புது பாடல்களை அறிமுகப்படுத்துவது, அதற்கான அர்த்தங்கள் புரியாவிட்டால் அதற்கு அர்த்தங்களை சொல்வது, இது எல்லாமே வந்து இவர் தான் எனக்கு செய்து கொண்டு கொடுக்கிறார். அவர் தான் இந்த முறை இந்த பாடலை பாடி கொடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாடலுக்கு போவதற்கு முன்னால் ஒரு இரண்டொரு வார்த்தைகள், ஏன்னா போன தடவையே வந்து நான் கனகதாசரை பற்றி சொல்லியிருந்தேன். சும்மா ஒரே ஒரு நிகழ்ச்சி மட்டும் அவர் எப்படி தாசரானார் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு இந்த பாட்டுக்கு போலான் இருக்கேன். அதாவது என்ன ஆகுதுன்னா, கனகதாசர் வந்து உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், அவர் ஒரு தண்டல் நாயகனாக இருந்தார். ஒரு அந்த விஜயநகர பேரரசின் கீழே வசூலிக்கக்கூடிய ஒரு சிற்றரசர் மாதிரி இருந்தார். ஒரு இடத்துக்கு ஆண்டு கொண்டு அங்க இருக்கிற வரியை வசூலித்து அந்த விஜயநகர பேரரசுக்கு கொடுப்பது மாதிரி ஒரு சிற்றரசர் மாதிரி இருந்தார். மிகவும் செல்வாக்குடையவராக திகழ்ந்தார். போர் திறமையிலே வல்லவராக இருந்தார். அப்போ அவருக்கு வந்து ஒரு இடத்துல ஒரு புதையல்ல வந்து தங்கம் கிடைக்கிறது. அந்த தங்கத்தை என்ன பண்றாரு, ஏழைகளுக்கெல்லாம் கொடுத்து மீதி இருக்கிற தங்கத்தை என்ன பண்றாரு, ஒரு கோயில் கட்டுறாரு. காகிநலாங்கிற இடத்துல ஆதிகேசவ பெருமாளோட கோயில் ஒன்னே கட்டி அங்க வந்து ஒரு ஆதிகேசவ பெருமானுடைய மூர்த்தியை பிரதிஷ்டை செய்கிறார். அதை தான் அவருடைய இஷ்ட தெய்வமாக வைத்துக் கொண்டுதான் காகி நிலை ஆதிகேசவான் தான் அவருடைய அங்கிதம் வைத்துக் கொள்கிறார். இப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து என்ன ஆகுதுனாக்கா, அவ்வளவு வைராகிசாலி கிடையாது, போர்லே ரொம்ப விருப்பமுடையவராக இருக்கிறார், வேட்டையாடுவதிலே விருப்பமுடையவராக இருக்கிறார், அது மாதிரி இருக்கார். அப்போ ஒரு முறை அவருடைய தாயை இழக்கிறார். அப்போ ரொம்ப டவுன் ஆறாரு. அப்போ வந்து ஒரு அசிரியர் குரல் கேட்கிறது, நான் தான் அந்த நிலையாதி கேசவன், என்னை என்னுடைய தாசனாகு அப்படின்றாரு. உடனே இவரு இல்ல இல்ல, நான் வந்து ஒரு போர் வீரன், நான் வந்து தாசனால ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதோட அந்த நிகழ்ச்சி முடியுது. மறுபடியும் சிறிது நாள் கழித்து இவர் மனைவியை இழக்கிறார். இப்போ ரொம்ப உடஞ்சி போயிடுறாரு. அப்பவும் அந்த அசிரியர் அவர் காதிலே கேட்கிறது, இப்போவாவது என்னுடைய தாசனாக மாறி நீ அப்படின்னு கேட்கிறாரு. நான் ஒரு தண்டல் நாயகன், ஒரு போர் வீரன், நான் வந்து தாசனாகி வீடு வீடாக சென்று அந்த உஞ்சவத்தை எடுத்து உண்பவன் அல்ல அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ அப்பவும் கடவுள் வந்து சரின்னு விட்டுறாரு. அப்புறம் மூணாவது தடவை என்ன ஆகுதுன்னா, ஒரு போர் நடக்கிறது, ஒரு பெரிய போர் நடக்கிறது. அந்த போரிலே இவர் வந்து மிக மோசமாக காயம்பட்டு விடுகிறார். உடலெல்லாம் காயமாகி விடுகிறது, உயிர் போய் கொண்டிருக்கிறது, உயிர் போயிடுச்சுன்னே சொல்லலாம், உயிர் போய் கொண்டிருக்கிறது. அந்த நிலையில முனகி கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த ஆதிகேசவன் மீண்டும் ஒரு வயதான ஒரு உருவத்தில் அமர்ந்து கொண்டு, நான் ஆதிகேசவன் வந்திருக்கிறேன், இப்போவாது என்னுடைய தாசனாகுன்னு கேட்கிறார். அப்போ அவருக்கு சிரிக்கிறார் அவர், என்னப்பா நான் செத்து போயிட்டு இருக்கேன், இந்த நேரத்துல இப்படி கேட்கறியே, சரி என்ன எனக்கெல்லாம் என்ன பயன் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இல்ல நீ என்னுடைய தாசனாகு அப்படின்னாரு. அப்ப நான் ஒரு கண்டிஷன் வைக்கிறார், உன்னுடைய மூல ரூபத்தை எனக்கு காட்ட வேண்டும், உன்னுடைய மூல ரூபத்தை எனக்கு காட்ட வேண்டும், அப்புறம் நான் விரும்பும் பொழுதெல்லாம் உன் தரிசனம் எனக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா நான் ஆகிறேன்றார். உடனே என்ன பண்றாரு ஆதிகேசவ பெருமாள் அவருக்கு வந்து தரிசனம் அளிக்கிறார் அவருடைய மூல ரூபத்திலே.
தரிசனம் அளிக்கிறார். சங்கு சக்கரங்களுடன் தரிசனம் அளிக்கிறார். அதை கண்டு ஆனந்தம் அடைகிறார். அவரும் குணமடைகிறார். ஏன்னா கடவுளுடைய அருள் இருக்கும்போது என்னதான் குற்றுராக இருந்தாலும் அவருடைய அந்த புண்கள் எல்லாம் குணமாகி அவரும் குணமா இதாகிறார், உடல் தேர்ச்சி பெறுகிறார். அதற்கு பிறகு என்ன பண்றாரு, அவர் தாசராகிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. ஆனா என்ன பண்ணணும்னு தெரியல. அப்போ மறுபடியும் அவருடைய கனவிலே அந்த ஆதிகேசவ பெருமாளே வந்து சொல்றாரு, நீ வந்து வியாசராயரை போய் பாரு, அவரை போய் பார்த்தேன்னாக்கா உனக்கு வந்து முன்னாடி என்ன சொன்னது அவரை குருவாக ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்றாரு. இவரும் வியாசராயரை தேடி வருகிறார். வியாசராஜர் இருக்கிறார் இல்லையா, நான் முன்னாடியே வியாசராஜரை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறேன். அவர் வந்து இந்த சோசியல் ஒர்க் பண்றதுலையும் மிக சிறந்து விளங்கினார். அவர் வந்து அரசியல்ல கூட அவர் சிறந்து விளங்கினார்னு முன்னாடியே சொல்லியிருக்கேன். அவர் வந்து மதனப்பள்ளிங்கிற இடத்துக்கிட்ட ஒரு பெரிய ஏரியை வெட்டி அங்கேருந்து பாசனங்கள் எல்லாரும் நிலங்களுக்கும் கொடுக்கறதுக்காக ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தார். அவர் இது மாதிரிலாம் செய்வார். ஏரி வெட்டுவாரு, அப்புறம் வந்து வாய்க்கால் வெட்டுறது, பாசன வசதிகள் செய்து கொடுப்பது, ஏழைகளுக்கு விவசாயம் செய்வதற்கு உதவி செய்து எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ அங்க என்ன பண்றாரு, மதனப்பள்ளி பக்கத்துல ஒரு இடத்துல என்ன பண்றாருனாக்கா, அந்த இடத்துக்கு பேர் இப்பவும் வேசனக்கரைன்னு தான் அந்த இடத்துக்கு பேர். அந்த ஏரி கரைன்னா ஏரி, வேசனக்கரைன்னா வியாசரால் தோற்றுவிக்கப்பட்ட ஏரின்னு அர்த்தம். அந்த இடத்துல இருந்து என்ன பண்றாரு, ஏரியெல்லாம் தோண்டிடுறாரு. அங்கிருந்து இந்த பாசனத்துக்காக கால்வா விட்டுட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல ஒரு பெரிய பாறாங்கல் வந்து குறுக்க நிக்குது. அவங்களால அவர்கிட்ட இருந்த ஆள்களால அதை எடுக்க முடியல. அவர் ஒரு மாதிரி விரக்தி அடைந்து அதை பத்தி யோசிக்கொண்டு கொண்டிருக்கிறார். அந்த கல்லுக்கிட்டே நின்று எப்படி உடைக்கிறதுப்பா, இதை எப்படி எடுத்துட்டு போறது, பண்ணணுமே அப்படின்னு ஏதோ யோசனையில இருக்கார். அப்போ வந்து ஒரு கனகன் போறாரு. போயிட்டு என்னோட பேர் வந்து கனகன், நான் உங்களுடைய சிஷ்யனாக விரும்புகிறேன், எனக்கு வந்து மந்திரோபதேசம் செய்யுங்கிறார். அவரே ஒரு மோசமான ஒரு கடுப்புல இருக்காருன்னு வச்சுங்களேன், ரொம்ப இதுல இருக்காரு டிஜெக்டர்ல. என்னப்பா நீ யாருப்பான்றது, நான் கனகன், எனக்கு மந்திரோபதேசம். என்ன கனகன் நீ, உனக்கு என்ன மந்திரோபதேசம் இருக்கு? அந்த கோணம் உனக்கு ஒரு மந்திரமா, கோண மந்திரம் தான் உனக்கு மந்திரம் போ அப்படின்றாரு கொஞ்சம் கோவத்துல. அதை கோண மந்திரம்னா எருமை மந்திரம், உனக்கு என்னையா மந்திரம் சொல்றது, எருமை மந்திரம் தான் உனக்கு மந்திரம் போ அப்படின்றாரு. அவர் வந்து அந்த அந்த இது அமைப்பதிலே ரொம்ப குறியா இருக்கிறார். உடனே இவரும் என்ன பண்ணிடுறாருனாக்கா அதையே சீரியஸா எடுத்துக்கிட்டார். அதையே எடுத்துட்டு கோண மந்திரம் தானே, சரி குரு உபதேசம் ஆயிடுச்சு எனக்கு, அவர் வந்துருச்ச மந்திரம் கோணா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கோணம்னா எருமை, எருமைன்னு அர்த்தம். இவர் என்ன பண்றாரு, போய் தவம் பண்ண ஆரம்பிச்சிடறாரு, கோணா கோணான்னு சொல்லி. அப்போ அந்த யமதர்மனுடைய எருமையே அவர் முன்னாடி பிரத்யக்ஷன் ஆகுது. உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படிங்குது. இவரு பயந்து படுறாரு, என்னன்னு. இல்ல நீ தானே என்னை பற்றி இப்போ இவ்வளவு நேரம் தவம் செஞ்சா நீ சொன்னதுனால வந்திருக்கேன் அப்படின்றாரு. ஐயோ அது எனக்கு குரு சொன்னாருன்னு ஒரு சொன்ன, நீ வந்திருக்கியா, வா குரு கிட்டே போவான்னு போறாரு. அப்பதான் வியாசராஜருக்கு போய் பார்த்தீங்கன்னா இவர் என்னடா இது மாதிரி கூட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்க சொன்னீங்க, நான் பண்ண இந்த எருமை வந்திருக்கு, என்ன பண்ணலாம் சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. அப்போ வியாசராயருக்கு புரிகிறது. அவர் என்ன பண்றாரு, அவருடைய தானரிஷியில் அறிகிறார், ஓ இங்க வந்திருக்கிறது வந்து இந்த கனகதாசராக வந்திருக்கிறது வேற யாருமே இல்லை, அந்த யமனுடைய அம்சம்தான் அப்படிங்கிறத அவர் புரிந்து கொள்கிறார். அப்ப என்ன சொல்றாரு, அப்போ ஒன்று செய்ய சொல்லுப்பா, இந்த எருமையை வந்து ரொம்ப பலம் வாய்ந்தது அது இல்லையா, யமதர்மனுடைய எருமைனாக்கா இந்த பாறாங்கல்லை உடைத்து தூளாக்க சொல், நான் வந்து இந்த இதை உடைச்சு விடணுன்றார். அப்போ அந்த எருமையை கொண்டு அந்த பாறாங்கல்லை உடைத்து தூளாக்கி அந்த கால்வாயை வெட்டி பாசன வசதி ஏற்படுத்தி கொடுக்கிறார். அப்பதான் அவருக்கு என்ன பண்றாரு, தாக்ஷ தீட்சை அளித்து கனகதாசான்னு பேர் வைக்கிறார். அவரும் அவருடைய இஷ்ட தெய்வமான அந்த காகிநலை ஆதிகேசவனுடைய அங்கித்தை வைத்துக் கொண்டு பாடல்கள் பாட ஆரம்பிக்கிறார். இதுதான் வந்து நம்முடைய கனகதாசர் வந்து தாசரான கதை. இப்ப நாம் என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் திரு அனந்த்குமார் பாட்டீல் அவர்கள் பாடிய அந்த பாடலை கேட்போம். அதற்கு பிறகு இந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, திரு அனந்த்குமார் பாட்டீல் பாடிய பாடலை கேட்போம்.
ಎನ್ನ ಕಂದ ಹಳ್ಳಿಯ ಹನುಮ, ಚೆನ್ನಾಗಿ ಹರೇ ಲಕ್ಷ್ಮಣ ದೇವರು, ಎನ್ನ ಕಂದ ಹಳ್ಳಿಯ ಹನುಮ. ಶ್ರೀಪತಿ ರಾಘವ ಕ್ಷೇಮದಲ್ಲಿ ಹರೇ ಎನ್ನ ಕಂದ, ಎನ್ನ ಕಂದ ಹಳ್ಳಿಯ ಹನುಮ. ತುಪ್ಪ ಪಂಚಾಮೃತ ಅಂದು ಅಡವಿಗಡ್ಡೆಗಳಿಂದು, ಕರ್ಪೂರ ವೀಳಂದು ಕುರುಕು ಇಂದು, ಸೊಪ್ಪತ್ತಿಗೆ ಮಂಚ ಅಂದು ಹುಲ್ಲು ಹಾಸಿಗೆ ಇಂದು, ಸೊಪ್ಪತ್ತಿಗೆ ಮಂಚ ಅಂದು ಹುಲ್ಲು ಹಾಸಿಗೆ ಇಂದು. ಶ್ರೀಪತಿ ರಾಘವ ಶ್ರೀಪತಿ ರಾಘವ ಕ್ಷೇಮದಲ್ಲಿ ಹರೇ ಎನ್ನ ಕಂದ, ಎನ್ನ ಕಂದ ಹಳ್ಳಿಯ ಹನುಮ. ನವವಸ್ತ್ರಗಳು ಅಂದು ನಾರಸೀರೆಗಳಿಂದು, ಹೂವಿನ ಗಂಟು ಅಂದು ಜಡೆಗಳಿಂದು, ಜವ್ವಾಜಿ ಕಸ್ತೂರಿ ಅಂದು ಭಸಿತ ಧೂಳಿ ಇಂದು, ಜವ್ವಾಜಿ ಕಸ್ತೂರಿ ಅಂದು ಭಸಿತ ಧೂಳಿ ಇಂದು. ಶ್ರೀವರ ರಾಘವ ಶ್ರೀವರ ರಾಘವ ಕ್ಷೇಮದಲ್ಲಿ ಹರೇ ಎನ್ನ ಕಂದ, ಎನ್ನ ಕಂದ ಹಳ್ಳಿಯ ಹನುಮ. ಕನಕರಥಗಳಂದು ಕಾಲು ನಡಿಗೆ ಇಂದು, ಘನ ಛತ್ರ ಚಾಮರ ಅಂದು ಬಿಸಿಲು ಇಂದು, ಸನಕಾದಿವೋಲೈಪ ಆದಿಕೇಶವ ನಮ್ಮ, ಸನಕಾದಿವೋಲೈಪ ಆದಿಕೇಶವ ನಮ್ಮ. ಹನುಮೇಶ ರಾಘವ ಹನುಮೇಶ ರಾಘವ ಕ್ಷೇಮದಲ್ಲಿ ಹರೇ ಎನ್ನ ಕಂದ, ಎನ್ನ ಕಂದ ಹಳ್ಳಿಯ ಹನುಮ ಚೆನ್ನಾಗಿ ಹರೇ ಲಕ್ಷ್ಮಣ ದೇವರು ಎನ್ನ ಕಂದ, ಎನ್ನ ಕಂದ ಹಳ್ಳಿಯ ಹನುಮ. ಶ್ರೀಪತಿ ರಾಘವ ಕ್ಷೇಮದಲ್ಲಿ ಹರೇ ಎನ್ನ ಕಂದ, ಎನ್ನ ಕಂದ ಹಳ್ಳಿಯ ಹನುಮ ಚೆನ್ನಾಗಿ ಹರೇ ಲಕ್ಷ್ಮಣ ದೇವರು ಎನ್ನ ಕಂದ.
திரு அனந்த்குமார் பாட்டீல் அவர்கள் அவருக்கே உரித்தான ஒரு ஸ்டைலில் இந்த பாடலை பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பாட்டோட இந்த பல்லவிக்கு போவோம். அதான் நான் முன்னாடியே சொன்னேன், இது வந்து சீதாதேவி ஹனுமனிடம் நடத்தும் ஒரு உரையாடல் பாடல், அவ்வளவுதான். அதாவது இது ராமாயணத்துடைய ஒரு பாகமாக இருந்திருக்கிறது. முழுமையான ராமாயணம் நமக்கு கிடைக்கவில்லை. இதே மாதிரிதான் புரந்தரதாசனும் ஆயிருக்கு இல்லையா? அல்லி நோடலு ராமா, இல்லி நோடலு ராமா, அந்த மாதிரி நிறைய பாடல்கள் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் ராமாயணத்திலே ஒரு இடத்துல நிகழ்ந்த நிகழ்வுகள் அதெல்லாம். அது மாதிரி தனித்தனியாலாம் யாரும் பாட மாட்டாங்க, பிட்டு பிட்டாலாம் பாட்டு பாட மாட்டாங்க. ஏதோ ஒரு கோர்வையான ஒரு நாடகம் மாதிரி ஒரு ராமாயணத்தை ஏற்றிருக்கிறார்கள். அதுல மற்ற பாடல்கள் தொடர்ந்து போய் இந்த ஒரு பாடல் மட்டும் நமக்கு தனியா கிடைச்சிருக்கு. அது மாதிரி தான் இது. ஸோ அது மாதிரியான ஒரு பாடல் தான் இது. அதுல வந்து சீதையை பாருங்க எப்படி அட்ரஸ் பண்ணாங்க. என்ன கந்தா ஹள்ளிய ஹனுமா சென்னாகிஹரே லக்ஷ்மண தேவரு ஸ்ரீபதி ராகவா சேமதலிஹரே. அதாவது என்ன கேட்கிறார், என்னுடைய குழந்தையான ஹனுமனே. ஏன்னா ராமனுடைய தாசன் அவர் சொல்றாரு. தாசன் சொன்ன நீ அப்படின்னா நீ அவருக்கு மகன் மாதிரிப்பா, எனக்கும் மகன் மாதிரிதான் நீ. என்ன கந்தா ஹள்ளிய ஹனுமான்னு. இது வந்து கவியுடைய கற்பனை. அதாவது சில கவிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவர்களுடைய ஒரு இது இருக்கிறது இல்லையா, கருத்தை இந்த கதாபாத்திரங்கள் வாயிலாக நமக்கு சொல்லுவார்கள். அது மாதிரி இந்த ஹனுமான் அப்படிங்கிறவர் இருக்கார் இல்லையா, கர்நாடகாவில் பாத்தீங்கன்னாக்கா ஹனுமான் கோவில் இல்லாத ஒரு கிராமம் கூட கிடையாது. ஹனுமானுடைய அந்த திருவிழாக்கள் ஜாத்திரைம்பாங்க, ஹனுமான் ஜாத்திரைம்பாங்க. அது மாதிரி திருவிழாக்கள் நடக்காத கிராமமே இல்லைன்னு சொல்லலாம். ஸோ எல்லா கிராமத்திலும் இணைந்திருக்கக்கூடிய கடவுள் இந்த ஹனுமர். ஏன்னா நம்மளுக்கே தெரியும், வியாசராஜர் கூட 732 ஹனுமான் விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்திருக்கிறாருன்னு. ஸோ அது மாதிரி கர்நாடகாவில எல்லா ஒரு கிராமம், சின்ன சின்ன கிராமத்துல கூட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹனுமார் கோயில் இருக்கு. எப்படி தமிழ்நாட்டுல மூலை முடுக்கெல்லாம் பிள்ளையார் கோயில் இருக்கோ அது மாதிரி கர்நாடகாவில் உள்ள போய் பார்த்தீங்கன்னாக்கா மூலை முடுக்கெல்லாம் சின்ன சின்ன கோயில்ல ஒரு ஹனுமார் இருப்பார். அதனாலதான் இவர் என்ன பண்றாரு, நம்மளுடைய தாசர் ஹள்ளிய ஹனுமா, கிராமத்தை சேர்ந்த ஹனுமனே அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. இப்ப பாருங்க அடுத்த கொஸ்டின் பாருங்க எப்படி இருக்குன்னு. லக்ஷ்மண தேவரு சென்னாகிஹரே. ராமனை பத்தி கேட்கல, எடுத்தோன்னே யாரு கேட்கறாங்க? லக்ஷ்மண தேவரு. இங்க தேவருனாக்கா அந்த தேவரு கிடையாது. தேவருனா கடவுள்ங்கிற ஒரு மீனிங் வரல, அந்த தேவரு கிடையாதுங்க. தேவர் அப்படின்னாக்கா மைத்துனன்னு அர்த்தம். சான்ஸ்கிரிட்ல தேவர் அப்படின்னாக்கா மைத்துனன்னு அர்த்தம். உங்க ஹிந்தில கூட சொல்லுவாங்களே தேவர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. தேவரு அப்படின்னாக்கா என்னுடைய மைத்துனனான லக்ஷ்மணன் எப்படி இருக்கிறான் அப்படிங்கிறது தான் அர்த்தம் இங்க. அதாவது ஏன் எடுத்தோடனே லக்ஷ்மணனை கேட்கணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, இந்த ராமாயணம் நடந்ததுக்கு முக்கிய காரணமே அந்த லாஸ்டா லக்ஷ்மணனுக்கும் சீதைக்கும் நடந்த உரையாடல் தான். லக்ஷ்மணன் என்ன சொல்றாரு, அதாவது மாரீசனை தேடிக்கொண்டு ராமன் செல்கிறார். அப்போ மாரீசன் மேல் அம்பு எய்யும் போது மாரீசன் கீழே விழுந்து லக்ஷ்மணா என்று கத்திக்கொண்டு கீழே விழுகிறார். அப்ப சீதை சொல்றார், லக்ஷ்மணா ராமருக்கு ஏதோ ஆபத்தா இருக்கிறது, நீ சென்று அவருக்கு உதவு, உடனே போய் இங்க இருந்துன்றார். உடனே லக்ஷ்மணன், இங்கதான் நான் போக மாட்டேன், ராமனுக்கெல்லாம் ஒண்ணுமே ஆகாது, நீங்க கவலையப்படாதீங்க, இது ஏதோ சூழ்ச்சி மாதிரி தெரியுது, நான் இங்கதான் இருப்பேன், போக மாட்டேன்னு அடம்பிடிக்கிறார். அப்போ தகாத வார்த்தைகளை சொல்கிறார் லட்சுமி இவங்க சீதாதேவி, நீ வந்து உங்க அண்ணனை வந்து கொன்னுட்டு நீ வந்து இது பண்ணணும்னு நினைக்கிற, அந்த மாதிரி எல்லாம் பேசிடுறாங்க. அவருக்கு வந்து ரொம்ப மனம் வருத்தமாகிறது. ஸோ அப்புறம் வேற வழி இல்லாம என்ன பண்றாரு, ஒரு கோடை கிழிக்கிறார், லக்ஷ்மண் ரேகா இல்லையா, அந்த கோட்டை கிழித்து விட்டு இதை விட்டு வெளியே போகாதீங்கன்னு சொல்லிட்டு போறாரு. சோ இது எல்லாமே நடக்குது. கோட்டை விட்டு வெளில வராங்கன்னா ஒரு கோட்டை விட்டு வெளில வந்துடுறாங்க, ராவணன் வந்து அவருக்கு. சோ இவர் அப்பவே லக்ஷ்மணனின் பேச்சை கேட்டிருந்து லக்ஷ்மணன் அதே இடத்துல இருந்திருந்தால் ராமாயணமே இல்லை இல்லையா? ராமாயணம் ஒரு கதையே நம்மளுக்கு கிடையாது. சீதையை திறந்து போக போவதில்லை, ராமன் வந்து இலங்கைக்கு செல்ல போவதில்லை, ராவண வதம் நடக்க போவதில்லை, எதுவுமே நடந்திருக்காது. ஸோ அவர் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு அந்த நிகழ்வு அது. ஸோ அப்ப வந்து நடந்தது அவருடைய மனதிலே பதிந்து போச்சு. நம்ம வந்து என்னுடைய மைத்துனனை நான் தகாத வார்த்தையிலே சொல்லிவிட்டேன், அதுக்கப்புறம் அவர் சொன்ன பேச்சை கேட்கல, அதனாலதான் இப்ப ராமனும் கஷ்டப்படுகிறான், நானும் கஷ்டப்படுகிறேன். ஸோ அந்த நிகழ்வு அவர் மனதிலே இருந்ததுனால என்ன சொல்றாங்க, லக்ஷ்மண தேவரு சென்னாகிதாரா அப்படின்னு கேட்கிறாங்க. இதுல சில பேர் சொல்லுவாங்க லக்ஷ்மணா தேவரு, லக்ஷ்மணானா லக்ஷ்மணா நல்லா இருக்கிறாரா, தேவருன்னா என்னுடைய கணவனான ராமன் நல்லா இருக்கிறாரான்னு கூட சில பேர் அர்த்தம் சொல்றாங்க. ஸ்ரீபதி ராகவ சேமதலிகரே, அந்த ஸ்ரீபதியின் கணவனான அந்த ரகுகுலத்தின் திலகமான அந்த ராகவன் நன்றாக இருக்கிறாரா? ஏன்னா இந்த அம்மா வந்து வந்திருக்காங்க, இப்ப இப்பவும் வந்து அந்த ஸ்ரீபதி ராமனாக தானே இருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. அதனால ஸ்ரீபதி ராகவ சேமதலிகரே அப்படின்னு கேட்கிறாங்க. நன்றாக இருக்கிறாரா, சேமமாக இருக்கிறாரா அப்படின்னு கேட்கறாங்க. கேட்டுட்டு ஃபர்தரா கண்டினியூ பண்றாங்க. அதுதான் வர்ற சரணங்கள்ல இருக்கிறது. என்ன சொல்றாங்க பாருங்க, ஹனுமனுக்கு விவரிக்கிறார். அவர் அயோத்தியிலே இருக்கும் பொழுது எவ்வாறு இருந்தார், அதே காட்டுக்கு வந்த பிறகு எவ்வாறு கஷ்டப்பட்டார், இந்த மாதிரி எல்லாம் அவர் துன்பப்பட்டார், இப்பொழுது எப்படி இருக்கிறார், இப்பவும் ரொம்ப என்ன விட்டுட்டு ரொம்ப வருத்தப்படுறாரா, இல்ல கொஞ்சமான தேறி இருக்காரா, நீங்க நல்லா பாத்துக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு மீனிங்ல கேக்குறாங்க. துப்பா பஞ்சாமிர்த வந்து அடவி கெட்டைகள் இந்து. அன்னைக்கு அந்த அயோத்தியால அவர் ராமனாக இருந்த பொழுது, அயோத்தி ராமனாக இருந்த பொழுது, ஒரு மன்னனின் மகனாக இருந்த பொழுது என்ன பண்ணுவாங்க, அங்க நெய் பஞ்சாமிர்தம் இதெல்லாம் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. ஆனா இப்போ இந்த காட்டுக்கு வந்தப்புறம் என்ன பண்றாங்க, வெறும் கிழங்குகளும் பழங்களும் தான் சாப்பிடுறாரு. கிழங்குகள் தான் ஜாஸ்தி சாப்பிடுறாரு. காட்டுல கிழங்குகள் தான் கிடைக்கும், பழங்கள் கூட கம்மியா தான் இருக்கும். ஸோ கிழங்குகள் சாப்பிட்டு கொண்டிருந்தார்.
கற்பூர வெள்ளிய வந்து குறுக்கு இந்து. அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, அழகான தாம்பூலம் தெரித்து கொண்டிருந்தார். வெத்தலையில நல்லா சுண்ணாம்பு பாக்கெல்லாம் போட்டு வாசனை இதெல்லாம் போட்டு நன்றாக மணக்க மணக்க அவர் வெற்றிலையை சுவைத்துக் கொண்டிருந்தார். உண்ட பிறகு இன்னைக்கு என்னாச்சு, காட்டுல குறுக்குன்னு ஒரு விதமான காய் கிடைக்குமா, அந்த காய் வாயில போட்டு சவுக்கு சவுக்குன்னு இருந்தா வாய் சுத்தமாகும் அப்படின்னு ஒரு இதுக்கு அந்த காட்டுல கிடைக்குமா அந்த காய். குறுக்குங்கிறது ஒரு காய். அது அந்த காயை இப்பொழுது சுவைத்துக் கொண்டிருக்கார். அதுதான் காட்டுல கிடைக்குது, எங்க வெத்தலை எல்லாம் கிடைக்கும், அதுதான் கிடைக்குது. அதை சுவைத்துக் கொண்டிருக்காரு இன்னைக்கு. சுப்பதிகே மஞ்ச வந்து, சுப்பதிகே மஞ்ச வந்து, அழகான சொகுசான மஞ்சத்திலே படுத்துக் கொண்டிருந்தார் என்று. ஆனா இன்னைக்கு என்ன, ஹுல்லு ஹுல்லு ஹாசிகே என்று, இன்னைக்கு புல்லு மேல படுத்துட்டு இருக்காரு. என்ன அப்படிப்பட்ட ராமன் இப்ப எப்படி பார்க்காரு? நான் இருக்கும்போது அப்படிதான் இருந்தாரு, அங்க அப்படி இருந்தாரு, இங்க புல்லு மேலதான் படுத்துப்பாரு, கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. அந்த ராமன் இப்ப எப்படி இருக்காரு? ஸ்ரீபதி ராகவ சேமதலிகரு. அந்த ஸ்ரீபதி ராகவன் இருக்கிறாரே, என்னுடைய பதியான ராகவன் இருக்கிறாரே, அவர் சேமமாக இருக்கிறாரா அப்படின்னு கேட்கிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். அப்படி கான்வர்சேஷன் கண்டினியூ ஆகுது. அந்த அம்மா கம்பேர் பண்றாங்க. நவ வஸ்திரங்களந்து நாறு சீரைகளெந்து. அன்னைக்கு என்ன, தினம் புதிய புதிய வஸ்திரங்களை உடுத்துவார். கேட்கணுமா, யுவராஜா, அதுவும் அயோத்தியா சக்கரவர்த்தி, அவர் தசரத சக்கரவர்த்தியினுடைய மகன். அப்போ தினம் ஒரு புதிய வஸ்திரங்களை உடுத்துக்கொண்டு ஜொலித்துக் கொண்டிருந்தார். ஆனா காட்டுக்கு வந்தப்பறம் என்ன பண்றது, மர உரி தரித்து கொண்டு திரிந்து கொண்டிருந்தார் இல்லையா? நாறு அப்படின்னாக்கா நார் மடிங்குவாங்க, அது மாதிரி மர உரி தரித்து கொண்டிருந்தார். பூவின கண்டு அந்து. அன்னைக்கு வந்து தலையில வந்து இப்ப கூட அந்த சில பேர் வந்து வைதிகமா இருக்கணும், குடுமையில வந்து பூ வச்சுப்பாங்க. அந்த மாதிரி பூ தரிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தது அந்த காலத்துல. அப்போ பூவை முடித்து தலையில வைத்துக் கொண்டிருந்தார். இப்ப என்ன இருக்கு, ஜடகளெந்து, ஜடகளெந்து, ஜடா முடி ஆயிடுச்சு, எல்லாம் ஜடை போட்டுருச்சு, முடியல இதாயிடுச்சு, அப்படியே ஒண்ணுக்கு ஒண்ணு முடி ஓட்டிக்கிட்டு ஜடா முடி ஆயிடுச்சு இன்னைக்கு. ஏன்னா முடியை பராமரிக்க முடியவில்லை காட்டுல. ஜவ்வாது கஸ்தூரி அந்து, அன்னைக்கு உடலிலே ஜவ்வாது கஸ்தூரி போன்ற நறுமண பொருட்களை உடம்பு பூரா பூசிக்கிட்டு அவர் அப்படியே கமகமான்னு இருப்பாரு. இன்னைக்கு பசித்த தூளி இந்து, ஒரே தூள் தூசி உடம்புலதான் அப்பி இருக்கு. எப்ப எந்த இடத்துல வந்து வாசனை திரவங்கள் அப்பி இருந்ததோ அந்த உடம்புல இப்ப என்ன இருக்கு, தூசி தான் அப்பி இருக்கு. அப்படிப்பட்ட அந்த ராகவன் சேமதல் இதுகரே, நன்றாக இருக்கிறாருமா. அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். நான் இருக்கும் போதும் காட்டிலே அவர் கஷ்டப்பட்டார். இப்ப எப்படி பார்க்காரு, கொஞ்சமான மனசை தேர்த்தி கொண்டிருக்கிறாரா, இல்லை நான் காணவில்லை என்பதற்காக சாப்பிடாமல் மிகவும் மெலிந்து விட்டாரா, க்ஷேமதலிகரே க்ஷேமமாக இருக்கிறாரா அப்படின்னு கேட்கிறாங்க. இதுதான் இந்த சரணத்துடைய அர்த்தம். இப்போ கடைசி சரணத்துக்கு வரோம். அந்த ஆதிகேசவன் அப்படிங்கிற அந்த அங்கிதத்தை கொண்டு வந்து நம்முடைய கனகதாசர் இந்த பாடலை முடிக்கிறார். கனக ரதகளந்து, அன்னைக்கு தங்கத்திலான தேரிலே சென்று கொண்டிருந்தான் ராமன். இன்னைக்கு எப்படி இருந்தார்? நாங்க காட்டுக்கு வந்தப்பறம் எப்படி ஆனாரு? கால்நடையா அலைய ஆரம்பிச்சாரு.
கண சத்திர சாமர வந்து, அருமையான சத்திரமும் சாமரமும் இல்லையா, கொடை, வெண்கொடை, வெண்கொற்ற கொடையை பிடித்துக் கொண்டிருப்பார்கள், சாமரம் வீசிக் கொண்டிருப்பார்கள். அதுபோல பவனி வந்து கொண்டிருந்தார் அன்று. பிசுலு இந்து, இன்னைக்கு என்ன பண்றாரு, இந்த மொட்டை வெயில் அலைஞ்சிட்டு இருக்காரு. அன்னைக்கு அப்படி கிடையாது, ஒருத்தர் கொடைப்படுத்திக் கொண்டு வருவார் வெளியில வந்தா, ஒருத்தர் விசிறி கொண்டு வருவார்கள், அது மாதிரி வந்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் காட்டுக்கு வந்தப்புறம் என்ன பண்ணாரு, வெயில் அலைஞ்சிட்டு இருந்தாரு. அப்புறம் அந்த சனகாதி முனிவர்களாலும் வணங்கப்படும் என்னுடைய இஷ்ட தெய்வமான ஆதிகேசவ பெருமானான உன்னுடைய தலைவனான, அதனாலதான் என்ன பண்றாரு, ஹனுமேஷ ராகவன் சொல்றாரு. அந்த ஹனுமேஷ ராகவன் சேமதிலிதேரே நன்றாக இருக்கிறாரா அப்படின்னு கேட்டு இந்த பாடலை நம்முடைய கனகதாசர் முடிக்கிறார். ஒரு அருமையான கனகதாசரின் பாடலை கேட்டோம். நாமும் இந்த ஹனும ஜெயந்தி என்று இந்த பாடலை பாடி ஹனுமனை மகிழ்விப்போமாக என கூறி இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஹனுமந்தாய நமஹ.